ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நீர் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காயின்னு சொல்கிற இந்த சாம்பல் பூசணிக்காய் வச்சு தாங்க ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புற்றுநோய் கிருமிகளையெல்லாம் அழிக்கக்கூடியதுங்க. இது உடம்புக்கு நீர் சத்தும் தரக்கூடியதுங்க, குளிர்ச்சி உண்டாக்கக்கூடியதுங்க உடம்புக்கு. இது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான சத்துக்களையும் நோய் சக்தியும் தரக்கூடிய காய்களில் இதுவும் ஒன்றுங்க. இது வந்து நம்ம இப்போ இந்த காயை வச்சு ஒரு குழம்பு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு இந்த காயை நல்லா கழுவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு வெட்டி எடுத்துக்கலாங்க. டெய்லியுமே நம்ம இது வந்து உணவில் சேர்த்தலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ஒரு சேலட்டாவோ இல்லை தயிரில் போட்டு தயிர் பச்சடியாவோ குழம்பாவோ ஏதோ ஒரு ஃபார்மில் நம்ம வாரத்தில் ஒரு 2-3 டைமாவது இது சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு தேவையான ஒன்றுங்க இது. நம்மளுக்கு வெயில் காலத்தில் இது எடுத்துகிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு உடம்புல வேனல் கட்டிகளும் வேர்க்குரும் வராமல் தடுக்குங்க. உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இது போல் வெட்டி நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த விதை பகுதியெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துடலாங்க. சதை பகுதி மட்டும் நம்ம இந்த இருக்கிற சதை பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்லைஸாக வெட்டி எடுத்துகிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், இது போல் அந்த விதை பகுதியில் வந்து நம்ம நீக்கிட்டு இந்த பட்டையும் வந்து நம்ம எடுத்துடலாங்க. பீலர் வச்சோ இல்லைன்னா கத்திலையோ நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. பீலர் வச்சு எடுக்கிறப்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்துருங்க. இது போல் பாருங்கள், இது போல் ஈஸியாக நம்மளுக்கு உரிச்சிட்டு வந்துருங்க. கத்தியில் எடுக்கிறத விட இது போல் பீலர் யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு ஈஸியாக வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இது போல் எடுத்துகிட்டு நம்ம பொடுசாக அதை கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம தோல் எடுத்த காயை வந்து இது போல் நீல சைஸில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிட்டு அதை நாம் பாருங்கள் இது போல் தேவையான அளவுக்கு எந்த சைஸுக்கு ஸ்லைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இது போல் பொடுசாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த சைஸ்க்கு வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க எல்லா காயும்.
ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப பொடுசாகவும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த சைஸ்க்கு வந்து வெட்டிக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்று சொன்னது போல் இது போல் நம்ம வந்து வெட்டி எடுத்துருக்குறோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாங்க. நாம் அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போது வாணலியில் நம்ம ஒரு ஸ்பூனு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 10-20 வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. அதில் இது நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு நம்மளுக்கு நல்லா வந்துருச்சுங்க. இப்போ ஒரு 4-5 வரமிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. வரமிளகா சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்துட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு 4 கொத்து வந்து சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இந்த வெந்தயம் வந்து இது போல் பொன்னிறமாக தான் இருக்கணுங்க. ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. அப்போ தான் வந்து நல்லா குழம்பு வந்து மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கருகுச்சுன்னா நம்மளுக்கு கசப்படிக்குங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேங்க. நம்மளுக்கு நீர் காய்ங்கிறனால சளி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி மிளகு வந்து ஒரு 7-8 மிளகு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் இது போல் நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு பொன்னிறமாக நம்ம வதக்கலாங்க. ரொம்ப வதக்க வேண்டாங்க, மொறு மொறுன்னு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு எப்போவும் செலவெல்லாம் எப்படி எடுத்து வதக்கிறப்ப வதக்குமோ அது போல் வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கி வந்தால் போதுங்க. இப்போ இதோட பாத்திரத்தில் எடுத்து கொட்டிட்டு கலந்து கொட்டிட்டு மீதம் இருக்கிற எண்ணெயோட அந்த வாணலியை திரும்ப வச்சுக்கிறேங்க. அது கூடவே இன்னும் பத்தாதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்மளுக்கு ஏற்கனவே வாணலி சூடாக இருக்கனால எண்ணெய் டக்குன்னு வந்து சூடாக இருக்குங்க. இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற பூசணிக்காய் வந்து நீர் பூசணிக்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. கேரளாவில் வந்து கந்தக பூமிங்கிறனால இந்த காய் வந்து இல்லாமல் இருக்க மாட்டாங்க. கும்பளங்காய் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க இது. இதில் பல டிஷ் வந்து அவங்க செய்வாங்க.
கூட்டு, பொரியல், பச்சடி, அல்வா அப்படின்னு சொல்லி இதில் நிறைய டிஷ் செய்யலாங்க. இப்போ இது நல்லா நம்ம வதக்கலாங்க. இது போல் எண்ணெயில் வதக்கி சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு குழம்பு வந்து தண்ணி விடாமல் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இது போல் வதக்கிறப்ப வதங்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம திருப்ப அரைக்கிறதுக்கு அது கூட என்னென்ன சேர்த்து அரைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க.
பாருங்கள், சூடு ஆறுனது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை மூடிக்கு தேங்காய் துருவலோ இல்லைன்னா இது போல் பொடுசாக வெட்டி நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது போல் ஏதோ அந்த கருப்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு நம்ம அந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது கூடவே நாம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நீங்கள் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து அரைக்கிறதுக்கு பதிலாக இது போல் ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் எடுத்து அரைச்சி வச்சு பாருங்கள். நம்ம பாட்டி காலத்துலலாம் இது போல் தான் செய்வாங்க. இப்போ தான் நம்ம வந்து பவுடரெலாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. இது போல் முழுசாக இருக்கிற பொருட்களை சேர்த்து நம்ம வதக்கி அரைச்சோம்னா அதோட மனமும் சுவையுமே தனியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாங்க நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு புளி வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கு நம்ம தக்காளி சேர்த்த போகிறது இல்லைங்க, புளி மட்டும்தாங்க. அது இந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு போதுங்க. வெறும் தக்காளி, வெங்காயம், பொடி எல்லாம் போட்டு நம்ம மசாலா குழம்பு அரைச்சி வைக்கிறதுக்கு பதிலாக இது போல் வச்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளோ மணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு மட்டும் புளி எடுத்தால் போதுங்க. அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு வந்து மாறிடுங்க. பாருங்கள், மசாலா வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது இருக்கட்டுங்க.
இப்போது இந்த பூசணிக்காய் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த தண்ணியெல்லாம் எதுவும் விடாமல் எண்ணெயிலேயே நம்மளுக்கு நல்லா வதங்கி நல்லா அரை வேக்காட்டுக்கு வெந்து வந்திருக்குங்க நல்லா.
இப்போது இதை எடுத்துகிட்டு நம்ம திருப்பி வேறொரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போ வாணலி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் வந்து காயட்டுங்க நம்மளுக்கு. இப்போது நம்ம அந்த காய் வந்து வறுத்த பூசணிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து நம்ம இந்த மசாலா அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க. சூப்பராக நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு அந்த முழு தானியங்களாக எடுத்து அந்த ஸ்பைசிஸ் எல்லாம் வறுத்து அரைக்கிறனால அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்குது. நம்ம பவுட்ரு சேர்த்து அரைச்சோம்னா இந்த அளவுக்கு மணம் வந்து கிடைக்காதுங்க நம்மளுக்கு. அதனால் இது போல் முழுசாக நீங்கள் வந்து மல்லி சீரகெல்லாம் எடுத்து அரைச்சி பாருங்கள். நம்மளுக்கு நல்லா நைஸாக இது போல் அரைப்பட்டு வந்துருங்க கொஞ்சமாக சேர்த்துறனால.
இப்போ நம்ம அந்த ஜாரையும் கழுவி இந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நம்ம எண்ணெய் காஞ்சது நம்ம தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க தாளிப்புக்கு. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க நம்ம. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பொன்னிறமாக அது வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நாம் வந்து அந்த காயோடு சேர்த்து அந்த மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இன்னும் தேவையான அளவு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்னுமே கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நம்மளுக்கு நல்லா கொதி பிடிச்சி அந்த பச்சை வாசம் போக நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நம்மளுக்கு வந்து நல்லா கொதிக்கணுங்க. 3-4 நிமிஷத்துக்கு அந்த காய் நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடணுங்க நல்லா. அப்போ தான் அந்த காயோட அந்த ஜூஸினஸ் எல்லாம் வந்து குழம்புல இறங்கி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்கள், தட்டு வச்சு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க குழம்பு. பாருங்கள், நல்லா அந்த காயெல்லாம் வெந்து மேலே மிதந்து வர்ற மாதிரி மேலே வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் அந்த புளி வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. அந்த புளியை திருப்பி தண்ணி சேர்த்து ரெண்டாவது டைம் கொஞ்சமாக கரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கல் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா வடிகட்டி வச்சு வடிகட்டி சேர்த்திக்கோங்க. இது வந்து சுத்தமான புளிங்கிறனால நான் அப்படியே வடிகட்டிக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்மளுக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க.
இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாங்க. இது வந்து வச்ச உடனே சாப்பிட்றத விட நீங்கள் இன்றைக்கி வச்சு நாளைக்கு வந்து சாப்பிட்டிங்கன்னா திருப்பி ஒரு முறை சூடு பண்ணிவிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நம்மளுக்கு வந்து புளி ஊற்றுனாடி கொதிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு வெள்ளை துண்டு வந்து நசுக்கிட்டு நான் சேர்த்திக்கிறேங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்குங்க. நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா ப்ரிசர்வேட்டிவாகவும் இருக்குங்க. இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு காய் வந்து நல்லா இது போல் குழைய வெந்து வந்துருச்சுங்க. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக நம்மளுக்கு கேரளா ஸ்டைலில் கும்பளங்காய் குழம்பு வந்து நீர் பூசணிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து மல்லியில் வந்து தூவிக்கலாங்க மேலே. இது போல் சுவையான ஆரோக்கியமான நீர் பூசணிக்காய் குழம்பு வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.